இந்த அக்குரணையில் ஏற்படக்கூடிய வெள்ளத்துக்கு தீர்வே இல்லை என்று மூடி போடுகிற அளவுக்கு, இதே நேரத்தில் பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் அதிலே நாசமாகி இருக்கிறது, அழிந்திருக்கிறது. சும்மா யோசிச்சு பாருங்க, சும்மா ஒரு புரிந்துணர்வுக்காக சொல்லுகிறேன். கொழும்புல கடலை நிறைச்சி துபாயில் கத்தார்ல மாதிரி ஃபோர்ட் சிட்டி என்றொன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். தனி நகரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சாத்தியப்பட்டிருக்கிறதா இல்லையா? ஒன்று முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், இரண்டாவது சஜப எஸ்ஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ஹலீம் அவர்கள். உங்களுக்காகவே வாக்களித்து நம்முடைய ஒரு சகோதரன் பாராளுமன்றத்திற்கு செல்கிறார் என்று சொல்லி காலாகாலமாக உங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கிறார்களே, அந்த ஹரிஸ் பத்துவ தேர்தல் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த அக்குரணையினுடைய இந்த பிரச்சனைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க என்று கேட்டா, மினிஸ்டரா இருக்கிற காலத்தில் என்ன சொல்றதுன்னு கேட்டா, நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிறோம். நீங்க அழுத்தம் கொடுக்க கூடாது, காரியத்தை செய்யணும்.
வெள்ள பிரச்சனை அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறோம். அதை அடுத்து வரும் 2 வருஷங்களுக்குள் முடித்து தருவது மாத்திரமல்ல,
பிச்சைக்காரனுடைய காலில் இருக்கிற புண்ணு மாதிரி.
நீங்கள் எல்லோரும் இந்த முறையும் இந்த தேர்தலிலே எங்கள் இருவரை வெற்றி பெற செய்வதற்கு உங்களது வாக்களை பெற்றுத் தருமாறு அன்புடன் வேண்டி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடே, ஊர்ல வெள்ளம் இப்படி புரண்டு ஓடி போயிருக்குது, இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு போய் முகநூலை திறந்து பார்த்தா, ஒன்னோ நீங்க ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா வயசான காலத்துல இளைஞர்களுக்கு வழிவிட்டு விட்டு வேறு யாராவது வந்து செய்யுங்கப்பா என்று சொல்லி அவர்களுக்கு வழிகாட்டி விட்டு ஒதுங்கணும். வீட்டில் நம்ம போய் பேப்பரை பார்த்துக்கிட்டு பேரப்பிள்ளையோட விளையாடிக்கிட்டு இருப்போம், அப்படியாவது முடிவெடுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விவகாரம், கடந்த சில நாட்களாக திடீரென ஏற்பட்ட ஒரு தாளமுக்கம் காரணமாக கடுமையான மழைப்பொழிவு நாடு முழுவதும் ஏற்பட்டது. அதிலே பல ஊர்களில் சிறிய அளவுக்குண்டான வெள்ளப்பெருக்குகள் வந்தாலும் அக்குரணை மாநகரம் பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்திலே மூழ்கடிக்கப்பட்டது. பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் அதிலே நாசமாகி இருக்கிறது, அழிந்திருக்கிறது, பயன்படுத்த முடியாத நிலையும் உண்டாகி இருக்கிறது. இந்த நிலையில அக்குரணையை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் தெரியும், இலங்கையில் எந்த ஊரில் எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த பாதிப்புக்காக முதன்மையாக ஓடி வந்து நின்று உதவிகளை வழங்கக்கூடிய பல ஊர்களில் மிக குறிப்பிடத்தக்க ஒரு ஊர் அக்குரணை என்றால் அது மிகையாகாது என்று நினைக்கிறேன். அது இறுதியாக ஏற்பட்ட நாவலப்பிட்டிய வெள்ளமாக இருந்தாலும், அதற்கு பல சில ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏற்பட்ட கொழும்பிலே ஏற்பட்ட வெள்ளம்பிட்டிய பாரிய வெள்ள அனர்த்தமாக இருந்தாலும், கிழக்கையொட்டி ஏற்பட்ட வெள்ள அனர்த்தங்களாக இருந்தாலும், திகன, அம்பார, அதே போன்று அலுத்கம கலவரங்களாக இருந்தாலும், எந்த ஒரு பாதிப்பு எந்த ஊரில் இடம்பெற்றாலும் இந்த ஊரிலிருந்து பல லாரிகளில் உணவுகள் அனுப்பப்படும். பல லட்சக்கணக்கான பணங்களை அள்ளி கொட்டுவார்கள். யார் உதவி என்று போய் நின்றாலும் வாரி வாரி வழங்கக்கூடிய பல நல்ல உள்ளங்களை கொண்ட பெரும் தனவந்தர்களை கொண்ட ஒரு ஊராக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நகரமும் கூட. A9 பிரதான வீதியை ஊடறுத்திருக்கக்கூடிய ஒரு நகரம். இலங்கைக்கு பல கோடிக்கணக்கான வெளிநாட்டு முதலீடுகளையும் அந்நிய செலாவணியையும் ஈட்டித்தரக்கூடிய ஒரு நகரம். இப்படி இந்த அக்குரணை பகுதிக்கு ஒரு மிகப்பெரிய புகழாரங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த நிலையில தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் வெள்ளங்கள் ஏற்பட்டாலும் இறுதியாக ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கை பொறுத்தவரையில் கடுமையாக அக்குரணை பாதிக்கப்பட்டது. அதை நீங்களும் சமூக ஊடகங்கள் வழியாக, தொலைக்காட்சிகள் வழியாக எல்லாம் பார்த்திருப்பீர்கள். நாட்டுக்கே பலவிதமான பொருளாதார வருமானங்களை ஈட்டித்தரக்கூடிய இந்த நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்ட காட்சிகளை நாம் ஊடகங்கள் வழியாக, சமூக ஊடகங்கள் வழியாக பார்த்திருப்பீர்கள், பிரார்த்தனை செய்திருப்பீர்கள். இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நான் அறிந்த வகையில் அக்குரணையில் ஏற்படுகிற வெள்ளப்பெருக்குகளுக்கு இன்சூரன்ஸும் கிடையாது என்று சொல்லப்படுகிறது, காப்புறுதி கிடையாது என்று சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் தவறாகவும் இருக்கலாம். நான் அறிந்த வகையில் அப்படித்தான் சொல்லப்படுகிறது. எல்லா இடத்துலையும் வெள்ளத்துக்குன்னு சொல்லி காப்புறுதி வச்சிருப்பாங்க. அக்குரணை வெள்ளத்துக்கு காப்புறுதி தருவதில்லை என்று காப்புறுதி நிறுவனங்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு நேரத்தில் இது ஒரு நாள் இரண்டு நாட்கள் வரக்கூடிய ஒரு வெள்ளமா என்று பார்த்தீங்கன்னா இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த அக்குரணை வெள்ளத்தை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக தொடர்ந்தும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட இந்த பிங்காவோயா என்று சொல்லுகிற ஒரு ஆறு நகரத்தை ஊடறுத்து சென்று கொண்டிருக்கிறது. அதனூடாகத்தான் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. அப்போ இறுதியாக ஏற்பட்ட இந்த வெள்ளம் ஒரு பாரிய தாக்கமாக இருக்கிறது. இதற்கு முன்பதாகவும் இது போன்று அல்லது இதற்கு ஈக்குவலாக சில கட்டங்கள் இதற்கு மேலாகவும் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு இருக்கிறது. இங்கே உள்ள பிரச்சனை என்ன என்று சொன்னால், இதற்கு தீர்வே இல்லையா? எவ்வளவு ஒரு முக்கியமான நகரம், பெரும் பொருளாதாரத்தை நாட்டுக்கே ஈட்டி தரக்கூடிய ஒரு நகரம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நகரத்தில் இப்படி அடிக்கடி இந்த அழிவு வருகிற போது இதற்கு தீர்வே இல்லையா என்று பார்த்தீங்கன்னா, அப்படி தீர்வு இல்லை என்று சொல்லி ஒரு இருக்கிற ஆய்வுகளுக்குட்பட்டு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதா? சில பிரச்சனைகளுக்கு தீர்வே இல்லைன்னு இருக்கும். அதுவும் காலப்போக்கில் அதற்குரிய விற்பனர்கள் அதை கண்டுபிடித்து விடுவார்கள். இந்த அக்குரணையில் ஏற்படக்கூடிய வெள்ளத்துக்கு தீர்வே இல்லை என்று மூடி போடுகிற அளவுக்கு உண்டான ஒரு பிரச்சனையாது என்று பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. கண்டிப்பாக தீர்வு இருக்கிறது. அதற்கு இதுதான் தீர்வு என்றும் சொல்லப்பட்டு கொண்டும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சும்மா யோசிச்சு பாருங்க, சும்மா ஒரு புரிந்துணர்வுக்காக சொல்லுகிறேன். கொழும்புல கடலை நிறைச்சி துபாயில் கத்தாரில் மாதிரி ஃபோர்ட் சிட்டி என்றொன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். தனி நகரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சாத்தியப்பட்டிருக்குதா இல்லையா? செஞ்சிருக்கிற கடலை நிறைச்சே இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்கானா இல்லையா? உமாஓயா திட்டத்தை நம்ம பார்க்குறோம். இவ்வளவு பெரிய ஒரு திட்டம், இதெல்லாம் செய்ய முடியுமான்னு நினைக்கிற இடத்துல அதை செஞ்சிருக்கிறாங்க அவங்க. முடியும், அதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்குரிய அறிவியல் இருக்கிறது, அதற்குரிய வசதிகள் இருக்கிறது, செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது அந்த பிங்காஓயாவில் ஏற்படக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கம் மட்டும் தடுப்பதற்கு, அதற்கு தீர்வு கொண்டு வருவதற்கு முடியாதான்னா முடியும், முடியும், முடியும். ஆனால் செய்வதில்லை, செய்யவும் மாட்டார்கள். இதற்கு நான் இதை சொல்ல வருகிற செய்தி என்னென்னு சொன்னால், இந்த அக்குரணை உள்ளிட்ட ஹரிஸ் பத்துவ தேர்தல் தொகுதியினுடைய இரண்டு முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒன்று முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், இரண்டாவது சஜப எஸ்ஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் ஹலீம் அவர்கள். இந்த ரெண்டு பேரும் தொடர்ந்து இந்த எலக்ட்ரேட்ல இருந்து தான் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக இப்பதான் அவங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள். கடந்த அரசாங்க காலத்தில் அவர்கள் பலம் பொருந்திய அமைச்சர்களாக இருந்தார்கள். ரெண்டு பேரும் கேபினட் மினிஸ்டர்ஸ், நல்ல பலம் வாய்ந்த அமைச்சுகள், கேபினட் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக மூகா தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் என்ன அமைச்சு பொறுப்பில் இருந்தார் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமில்ல, நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அவருக்கு கீழே தான் இது வரும். அதே மாதிரி நகர அபிவிருத்தி அமைச்சும் அவருடைய கையில தான் இருந்தது. இந்த ரெண்டு நகர அபிவிருத்தியும் அவர்கிட்ட இருக்குது, அதே மாதிரி நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சும் அவரோட கையில் இருக்குது. கேபினட் மினிஸ்ட்ரி அவர்தான் அதற்கு மினிஸ்டர். அவர் அந்த காலகட்டத்தில் நான் அதை செய்தேன், இதை செய்தேன், அத்தனை நீர்வளங்கள் வேலைகளை செய்தேன் என்றெல்லாம் பேசுகிற காட்சி நம்ம பார்க்குறோம். நல்லது, செஞ்சிருந்தால் சந்தோஷம்தான். ஆனால் அதுலேயும் குறிப்பாக அவர் என்ன சொல்லுவார்னா, அவருடைய மினிஸ்ட்ரி காலகட்டத்தில் இலங்கையிலேயே நீர்வளங்கள் தொடர்பான மிக அதிகமான முதலீட்டில் செய்யப்பட்ட அந்த அபிவிருத்தி பணிகள் எல்லாம் நான் தான் செய்தேன் என்று சொல்லுகிறார். நல்லது, அருமை, அதையாவது செய்தீர்களே என்று பாராட்டுகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் காலாகாலமாக நீங்கள் பாராளுமன்றத்துக்கு கண்ணை மூடிக்கொண்டு உங்களுக்கு வாக்களிக்கிற மக்கள் இருக்கிற ரவுஃப் ஹக்கீம் கேட்கிறார், நாங்கள் அவருக்கு போடுவோம் என்று உங்களுக்காகவே வாக்களித்து நம்முடைய ஒரு சகோதரன் பாராளுமன்றத்திற்கு செல்கிறார் என்று சொல்லி காலாகாலமாக உங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கிறார்களே, அந்த ஹரிஸ் பத்துவ தேர்தல் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த அக்குரணையினுடைய இந்த பிரச்சனைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க என்று கேட்டா, இன்னைக்கு பத்திரிகையிலையும் அப்துல் ஹலீம் அவங்க ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அதுக்கு ஒரு செயலணியை அமைத்தோம், அது அந்த முடிவெடுத்தது இந்த முடிவெடுத்தது. நான் என்ன கேட்குறேன்டா, அந்த பள்ளிவாயல் நிர்வாக சபைகள் மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தான் அதிகாரம் இல்லை. பள்ளிவாயல் நிர்வாக சபைகளுக்கு மற்ற மற்ற இயக்கங்களுக்கு அதிகாரம் இருக்காது. நீங்கள் ஒரு பலம் பொருந்திய மினிஸ்டராக இருந்துக்கிட்டு மினிஸ்டராக இருக்கிற காலத்தில் என்ன சொல்றதுன்னு கேட்டால், நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிறோம். நீங்கள் அழுத்தம் கொடுக்கக்கூடாது, காரியத்தை செய்யணும். நீங்களே அழுத்தம் தான் கொடுப்பீங்கன்னா அப்போ ஓட்டு போட்டவனு மற்றவனு என்ன செய்யணும் யோசிக்கணுமா இல்லையா? அரசாங்கம் இல்லாமல் போச்சுன்னா பார்த்தீர்களா, அரசாங்கம் ஒன்றும் செய்யுதில்லைங்கிறது. அரசாங்கம் ஒன்றும் செய்தில்லை, சரி, நீங்கள் அரசாங்கத்தில் இருந்த நேரத்தில் என்ன செஞ்சீங்க? நீங்கள் அங்கிருந்து தானே தெரிவு செய்யப்பட்டீங்க. இன்னொன்று இவங்க செய்வாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்களா? யார் நினைப்பா இந்த அரசாங்கம் செய்யுமா? அதை செஞ்சால் சந்தோஷம், செய்ய வாய்ப்பில்லை. ஏன்னா நீங்கள் உங்களுடைய எலக்ட்ரேட் அது என்ன சொல்லி வந்தீர்கள்? இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
அன்பு சகோதரர்களே, இந்த அக்குரணை நகரத்தை பொறுத்த மட்டில் எதிர்வருகின்ற அரசாங்கம் அமைச்சர் ஹலீம் அவர்கள் உடனே அனுசரணையோடு 4 முக்கியமான விஷயங்களில் மிக பெரிய அபிவிருத்தி திட்டங்களை இந்த நகரிலே அறிமுகப்படுத்துவது என்ற விஷயத்தில் மிக முக்கியமாக இந்த பிங்காவோய வெள்ள பிரச்சினை, அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறோம். அதை அடுத்து வரும் 2 வருஷங்களுக்குள் முடித்து தருவது மாத்திரமல்ல.
இந்த வீடியோ இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பேசுகிற வீடியோ இது. இதுல என்ன அவர் சொல்றாரு எல்லாரும் கேட்டீங்கல்ல? இந்த வெள்ள பிரச்சனைக்கு 2 வருடங்களுக்குள் தீர்வு தருவோம். இப்ப போய் கேட்டு பாருங்களேன், நாங்க என்ன மினிஸ்டராப்பா, நாங்க தான் செயலணி போட்டோமேப்பா. அவருடைய முகநூல் பக்கத்தில் போய் பார்த்தா தெரியுது, 2005, 2010, 2015 சொல்லி ஒவ்வொரு வருட காலகட்டத்திலையும் இந்த வெள்ளம் வரும். இப்போ வருவாங்க, வந்துட்டாங்களான்னு எனக்கு தெரியல, வருவாங்க. இப்போ அக்குரணைக்கு வந்து இறங்குவாங்க. வந்து இறங்கி பள்ளிவாசல் நிர்வாகம் மக்கள் எல்லாம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு வாங்க தீர்மானம் போடுங்க, நான் பாராளுமன்றத்தில் பிங்கா ஓயா பற்றி பேசுவேன். சரி, பேசி என்ன நடக்க போகுது, என்ன செஞ்சிட்டீங்க நீங்கள், அடுத்து இந்த திட்டம் அந்த திட்டம் எல்லாம் செய்வேன் பாரு, எல்லாரும் ஓகே மினிஸ்டர் செஞ்சிருவாருன்ட்டு போவீங்க. இதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு மீட்டிங் போட்டாங்களே 2018 அக்டோபரில் 7ஆம் தேதி என்று நினைக்கிறேன், ஒரு மீட்டிங் போட்டாங்களே, அதில் எடுத்த தீர்மானம் நடைமுறைக்கு வந்ததா?
அக்டோபர் 5ஆம் தேதி பேசியதுக்கு நடைமுறைக்கு வந்ததா? அக்டோபர் 7ஆம் தேதி நடைமுறைக்கு வந்ததா? இப்படி போய் பார்க்கலாம். நீங்க எல்லாரும் போய் பார்க்கலாம். இந்த ரெண்டு அமைச்சர்மாருடைய, முன்னாள் அமைச்சர்களுடைய அவருடைய முகநூல் பக்கத்தில் இதெல்லாம் பார்க்கலாம். இதை இன்னும் சொல்ல போனால் இது எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய பாஷையில் சொல்வதாக இருந்தால், பிச்சைக்காரனுடைய காலில் இருக்கிற புண்ணு மாதிரி, சொரிய சொரிய புண்ணாகும், அவர் அப்படித்தான் சொல்லுவார். அது மாதிரி இந்த பிங்காவோயா இந்த பிரச்சனை இருக்கணும் இவங்களுக்கு. பிச்சைக்காரன் காலில் இருக்கிற புண்ணு மாதிரி வெள்ளம் வந்துக்கிட்டே இருக்கணும், சொரிய சொரிய புண்ணாகிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அடுத்த எலெக்ஷன்ல வந்து இந்த தடவை நாங்கள் செய்து தருவோம் பார்கள். போன எலெக்ஷன்ல பார்க்கிறோம், சகோதரர் ஹலீம், அப்துல் ஹலீம் அவங்க மேடையில் பேசுறாரு. என்ன பேசுறாருண்டா, நான் வந்து நீங்கள் கடந்த காலத்தை போல் இந்த தடவையும் என்னை பாராளுமன்றத்திற்கு என்னை அனுப்புவீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
நீங்கள் எல்லோரும் இந்த முறையும் இந்த தேர்தலிலே எங்கள் இருவரை வெற்றி பெற செய்வதற்கு உங்களது வாக்களை பெற்றுத் தருமாறு அன்புடன் வேண்டி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்படியே சொல்லி சொல்லி என்னன்னா போறது, அந்த சீட்டை சூடாக்குறது, கொஞ்ச நேரம் தூங்குறது, பிறகு எழும்பி எதையாவது பேசுறது. இது நான் யாரையும் கிரிட்டிசம் பண்றதுக்காக நான் பேசலை. இது பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் மனது வலிக்கிறது. ஏன் வலிக்கிறது? அந்த ஊர் உங்களுக்கு எதை தரவில்லை. அந்த ஊர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களை நீங்க முஸ்லீம் காங்கிரஸை பேஸ் பண்ணி அங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஆனால் அந்த ஊர் உங்களை ஒவ்வொரு காலமும் உங்களை பாராளுமன்றத்துக்கு முதன்மையாளாக அனுப்புகிறது. ஒன்றும் செய்யலை. அப்துல் ஹலீம் அவர்களை ஒரு முறையாவது உங்களை அனுப்ப மாட்டோம் என்று சொன்னார்களா? அனுப்பி இருக்கிறது. இதுவரைக்கும் என்ன செஞ்சீங்க? ஒன்னோ நீங்க ஏதாவது பண்ணணும். இல்லைன்னா வயசான காலத்துல இளைஞர்களுக்கு வழிவிட்டு விட்டு வேறு யாராவது வந்து செய்யுங்கப்பா என்று சொல்லி அவர்களுக்கு வழிகாட்டி விட்டு ஒதுங்கணும். வீட்டில் நம்ம போய் பேப்பரை பார்த்துக்கிட்டு பேர பிள்ளையோட விளையாடிக்கிட்டு இருப்போம், அப்படியாவது முடிவெடுக்கணும். இது ரெண்டுமே இல்லை. அடுத்த ஒரு எலெக்ஷன் வந்து அதுலேயும் நான் தான் கேட்பேன்னு வந்து நிற்பீங்க. இதுதானே நடக்குது. அப்ப அந்த மக்களுக்கு என்ன தீர்வு கிடைக்க போகிறது? அந்த இழந்ததுக்கெல்லாம் நம்ம இழந்தவற்றை எப்படி ஈடு செய்ய போகிறோம்? சரி, ஈடு செஞ்சாச்சுன்னு வைப்போம், திரும்ப வராதாது. பிரதேச சபையினால் 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வழக்கில் பிரதேசிய சபை தோத்திருக்கிறது என்று செய்தி வருகிறது. அப்ப பிராதேசிய சபை வழக்கு போட்டிருக்கிறாங்க, வழக்கில் அவங்க தோத்து போறாங்க. லக்ஷ்மண் கிரியல்ல சொல்லுகிறார், நான் ஒரு பாலத்தை கட்டுவதற்காக முயற்சி பண்ணினேன், அது முடியாமல் போய்விட்டது அப்படிங்கிறாரு. இப்படி யாரை கேட்டாலும் நான் அதை செய்ய பார்த்தேன், இதை செய்ய பார்த்தேன், அப்படியானது இப்படியானதுங்கிறாங்களே தவிர இதற்கு முடிவெடுக்க இயலாதா? முடிவெடுக்க இயலும். எப்ப எடுக்கலாம் தெரியுமா? இது போன்றவர்கள் ஒதுங்கி நின்றாலே எடுத்து விடலாம். உதாரணத்துக்கு சொல்ல, இப்ப தம்புள்ள பள்ளி வாயல் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு ஜும்மா நடத்தப்பட்டிருக்கிறது கடந்த வாரம். எப்படி நடத்தப்பட்டது?
இவர் இதே ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் ரோட் டெவலப்மெண்ட், அதாவது வீதி பெருந்தற்கள் வீதி அபிவிருத்தி இந்த அதிகார சபைகள் இந்த மினிஸ்ட்ரி எல்லாம் அவர கையில் இருக்கும்போது இந்த தம்புள்ள பள்ளிவாசலுக்கு தீர்வு வந்ததா? வரவே வராது. என்ன அதெல்லாம் இருக்கணும், இருந்தால் தான் அடுத்த எலெக்ஷன்ல வந்து பேசலாம். ஆனால் இன்னைக்கு எந்த அரசியல்வாதிகளை தலையீடும் இல்லை. பன்சலையோடு போய் பேசினாங்க, ஒரு சுமூகமான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க அதை முடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்னன்னா இதை வைத்துக்கொண்டே அரசியல் செய்து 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 இப்பயும் வந்து பத்திரிகையில் என்ன பேசுறாங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு வரலாறு சொல்றாரு, அவர் செய்யலை, இவர் செய்யலை, இவர் செய்யலை, இப்ப இந்த அரசாங்கம் தானே செய்யணும், சரி இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும், கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் உங்களுடைய அரசு இருக்கும்போது நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒண்ணுமே இல்லை. ஆனா இன்னும் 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 இந்த மக்களை ஏமாற்றி அந்த மக்கள் உங்களுக்கு செய்யாத நலவு இல்லை. நீங்கள் கேட்கிற நேரமெல்லாம் உங்களுக்கு வாக்களித்தார்கள், உங்களை பாராளுமன்ற உறுப்பினராக அழகு பார்த்தார்கள், உங்களை மினிஸ்டராக்கி அழகு பார்த்தார்கள், உங்களுக்காக அத்தனையும் செய்திருக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தப்ப முடியாது. கண்டிப்பாக இப்படி இருந்தால் அல்லாஹ் உங்களை மறுமையில் பிடிப்பான். உங்களுக்கு தந்த அமானிதங்களை நிறைவேற்றுங்கள். இதற்கு லேசாக ஒரு தீர்வை காண முடியும். அதற்குரிய திட்டங்கள் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அரசியலை தூக்கி தூர வைத்துவிட்டு அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இதற்கு முடிவு கட்ட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்கள் மீண்டும் மீண்டும் பாதிக்கப்படுவதை யாரும் தவிர்க்க முடியாது. அந்த மக்கள் செய்யாத தான தர்மம் நினைக்கிறீங்களா? அந்த மக்களை இப்படியான ஒரு இக்கட்டில் யாரும் நீங்கள் அக்குரணை மக்களுக்கு உதவாவிட்டாலும் பிரச்சனை இல்லை, அவர்களை இகழ்வுபடுத்தாதீர்கள். ஏனென்றால் நான் ஏற்கனவே பட்டியலிட்டதை போல இந்த நாட்டிலே எத்தனை அழிவுகள் வந்திருந்தாலும் அத்தனைக்கும் ஓடோடி வந்து ஓயாமல் வாரி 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 கொடுத்த மக்கள் அவர்கள். இன்றைக்கும் இப்ப அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னொரு ஊர் இப்ப வேற ஏதாவது உள்ள பாதிக்கப்பட்டு அது ஓடிக்கிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட மக்களை நாம் இழிவுபடுத்தி விடக்கூடாது. ஜக்காத்து தான தர்மம் கொடுத்திருந்தா இதெல்லாம் வந்திருக்குமாண்டா? ஏ கொடுக்காதவனுக்கு கொடுத்தவனுக்கு வராதா? வரலாற்றில் வரவே இல்லையா? இஸ்லாம் அப்படி எங்கேயாவது சொல்லுதா? அப்ப நம்ம என்ன யோசிக்கணும்? மார்க்க ரீதியாக எத்தனை அழிவுகளை நாம் பார்த்திருக்கிறோம். அவங்கெல்லாம் நல்லது பண்ணாதவங்களா? நபித்தோழர்கள் யுத்த களத்திலே கொல்லப்பட்டார்களே, அவங்க நல்லது செய்யலையா அவங்க? அப்ப இஸ்லாமும் தெரியல, யதார்த்தமும் தெரியல. இப்படி அந்த மக்களை இகழ்வுபடுத்துகிற வேலையை யாரும் செய்யக்கூடாது. அந்த மக்கள் இந்த நாட்டுக்காக தினம்தோறும் நாட்டுக்காகவும் உழைத்திருக்கிறார்கள், இந்த நாட்டு மக்களுக்காகவும் உழைத்திருக்கிறார்கள். வாரி வாரி இன்றைக்கும் கொடுக்கக்கூடிய மக்கள். அப்ப அது மாதிரி அவர்களை இகழ்வுபடுத்துகிற காரியங்களில் யாரும் ஈடுபடக்கூடாது. சகோதரர்கள் அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வீடியோவினூடாக நான் சொல்ல வருகிற ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக ஒன்றோ கோட்டாபே ராஜபக்சேனுடைய 20க்கு கையை தூக்கிவிட்டு அதுக்கு ஜாலரா அடிச்சுக்கிட்டு போறது, தலைவர் இங்கால வந்து மன்னிச்சுட்டு போவார். இது நடக்கும். தலைவரை பார்த்தா இந்தா செய்கிறேன் அந்தா செய்கிறேன் அந்தா செய்கிறேன் இந்தா செய்கிறேன்னுக்கிட்டு இத்தனை வருட காலம் ஏமாத்தி கொண்டு திரிவது. இவ்வளவு நாளாக நீங்க என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்க பார்ப்போம். யாரும் சொல்ல முடியாது. தயவு செய்து எல்லாவற்றுக்கும் மேலாக சொல்கிறேன், இந்த விவரம் தெரியாத சகோதரர் ரவுஃப் ஹக்கீமுடைய ஆதரவாளர்கள் இருந்தால் நீங்கள் விவரமின்றி அவர்களுக்கு பின்னால் அவர் அப்படி செஞ்சாரு இப்படி செய்தாரு பாருங்க, செயலணி அமைக்கப்பட்டிருக்குது, அதில் கெசட் வந்திருக்குது, எல்லாம் வந்திருக்குதான், எல்லாருக்கும் தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும் சகோதரர்கள், இதெல்லாம் வந்திருக்குது. வேலை நடந்துச்சா? ஏன் நடக்கல? நடத்தி இருக்க முடியும். 2 கேபினட் மினிஸ்ட்ரி கையில் வச்சுக்கிட்டு கேபினட் மினிஸ்ட்ரி இருந்தே நீங்க செய்யலை, இதுக்கு மேலே என்ன தந்தா நீங்க செய்வீங்க? ஒன்றும் உங்களை பிரதமர் ஆக்கணும், இல்லைன்னா ஜனாதிபதி ஆக்கணும். அப்போவாவது செய்வீங்களா? அந்த பெரும்பாலும் அது நடக்காதுல்ல. இதுதான் நடக்க போ. திருப்பி நீங்கள் மினிஸ்டராக தானே ஆகலும், அப்போ செய்வீங்களா? இதை இத்தனை நாள் செய்யலை. அதனால மீண்டும் மீண்டும் இந்த மக்களை ஏமாற்றாதீர்கள், மக்களும் ஏமாறாதீர்கள். இது போன்ற ஏமாத்துக்காரர்கள், சமூகத்தை விட்டு பிழைப்பவர்கள், இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை காட்டி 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 காட்டியே வாக்குகளை பெற்றுக்கொண்டு சமூகம் நடுத்தருவுக்கு வருகிற நேரத்தில், கஷ்டப்படுகிற நேரத்தில் கண்டும் காணாமல் இருப்பவர்கள் ஓரம் கட்டப்பட வேண்டும். அப்படி கட்டப்பட்டால் மட்டும்தான் இதற்கு தீர்வு கிடைக்கும். அல்லாஹ்வினுடைய உதவியால் மீண்டெழுவார்கள், மீண்டும் எழுவார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அந்த பரக்கத்தை செய்திருக்கிறான், இன்னும் அதிகமாக செய்வான். அந்த மக்களுக்காக நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஓடோடி வந்து உதவக்கூடிய அந்த சகோதரர்களை அல்லாஹ் கண்டிப்பாக கைவிட மாட்டான். அவர்கள் மீண்டெழுவார்கள், மீண்டும் எழ வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் பிரார்த்தனை செய்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.